இங்கே வியாபாரி சங்கத்திலேருந்து யாரோ ஃபோன் பண்ணாங்களாம், அதனால் எங்களை ஃப்ளெக்ஸ் வைக்காதீங்க, கொடி போடாதீங்க, அதை போடாதீங்க, ஒரே தொந்தரவு. யார் யாரோ திமுக நடத்துகிறாங்க, அதிமுக நடத்துகிறாங்க, நாங்கள் எந்த தொந்தரவுக்கும் போகிறதில்ல. எங்களை மட்டும் ரொம்ப இடுக்குப்படி. இந்த எம்ஜிஆர் நகரில் நடந்து போகிறதுக்கு நடைபாதையே இல்லை. பாருங்கள், நடைபாதை இருக்கா பாருங்கள், நடைபாதை இருக்கா பாருங்கள். இது அநியாயம். யார் கேட்குறது? இந்த நாட்டில் யார் கேட்குறது? இதை பொதுமக்கள் நடக்கிற நடைபாதை இல்லைங்க, இது யார் கேட்பா? இதெல்லாம் தெரியலையா அந்த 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 இந்த வியாபாரிகளுக்கு? ஏன் இந்த கார்பரேஷன் அதிகாரிகளுக்கு தெரியலையா? இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயம். என்ன பண்ணித்தானே இருக்காங்க, அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. யார் பண்ணுறா?
இல்லை, அவங்க தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
நாங்கள் என்னங்க பண்ணுறோம்?
நேற்றுலேருந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
ராத்திரிலேருந்து எங்களை போட்டு அவதிப்படுத்தி ஒரு பொதுக்கூட்டம் நடத்த கூட விடுறாங்களே.
ஆமாம்.
நாம் தமிழருக்கு எப்பவுமே இந்த இடையூறு இருந்துகிட்டே இருக்குது. என்ன எப்படி
அதான் என்னன்னு தெரியல. காரணம் மாடல் ஆட்சி, திராவிட மாடல். என்ன பண்ணுறது? இதுக்கெல்லாம் மாறும், மாறும், மாற்றுவோம், கட்டாயம் மாற்றணும். தமிழ்நாட்டில் தமிழர்கள் திருந்தணும். திருந்தலைன்னா போங்க, இப்படி தான் நடக்கும். எங்களுக்கு நடக்குது, நாளைக்கு உங்களுக்கு நடக்கும். அடுத்த வீட்டில் கூரை எரியும் போது தடுக்கலை, உன் வீடு கூட எரியும். நன்றி. அந்த வண்டியில் பயணித்ததில் நான் ஒருத்தன் இருப்பேன். போகும்போது எங்கள் ஊர் மொழி இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு மொழி இருக்குது. நாங்கள் காருக்குள்ளே நிறைய அந்த மொழியை பற்றி பேசி போவோம், புரியும்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்களாம் பேசி சிரிச்சுட்டு போயிட்டு என் தம்பி இந்த மைக் இந்த இந்த ஒளி வாங்கி வந்து நின்ற உடனே எதை பேசணுங்கிறத அதை மறந்துட்டு மிகவும் கண்ணியத்தோடு ஐயா அவர்களே, மரியாதைக்குரியவர்களே என்று மிகவும் கண்ணியத்தோடு பேசக்கூடிய ஒரே தம்பி, ஒரே ஒரு தலைவன் என்று ஒன்று என்றால் இங்கே அது செந்தமிழன் சீமான் மட்டும்தான். ஏன்னா எனக்கு அதை நான் சொல்றதுக்கு எனக்கு அதுக்கு தகுதி இருக்கு. அப்படிப்பட்ட கண்ணியத்தோடு பேசிய, மாண்போடு பேசிய, மாண்புமிக்க செய்திகளை சொன்ன என்னருமை தம்பியை மாண்புமிகு முதலமைச்சர் ஆக்குவதே நம்முடைய வேலை. இதை ஒவ்வொரு தமிழனும் உணரணும். அப்பதான் நாம வாழ முடியும். இல்லைன்னா இந்த பூமியில நமக்கு இனி வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. என் தம்பி சொல்லும்போது வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை, பொழைக்கிறதுக்கு வழி இருக்காது, பார்த்துங்க, ஒண்ணுமே இல்லை. ஒரு கூட்டம் நடத்தினேன் நேற்றுக்கு, இங்கேருந்து இந்த மடத்தை லேசாக ஒரு ஓரமாக கொஞ்சோண்டு ஒதுக்கி விட சொல்லி முறையாக நாங்கள் சொல்லித்தான் செஞ்சோம். ஆனால் அதை ஒருத்தங்க வந்து ஒரு அரிசி மண்டி ஃபோன் பண்ணி எல்லாரையும் வர வச்சு அதுக்குள்ள இங்கே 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 உள்ள ஒரு சமூக விரோதிகள், இந்த நாட்டை கெடுத்து கொண்டிருக்கிற விரோதிகள், ரோடு கட்டிங் வாங்குறவங்க அவன் எனக்கு ஃபோன் பண்ணி திட்டி இதெல்லாம் நீங்கள் வந்து வெட்டக்கூடாதுன்னு சொல்லி போட்டு ஓடி போயிட்டான். ரோடு கட்டிங்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ரோடு கட்டிங் இவங்க ஒரு கவுன்சிலருக்கு அலுவலகம் கொடுத்துருக்காங்க. இங்கே மழை பெஞ்சா போகிறதில்ல, எதுவும் செய்யறதில்ல. 10 பேர் வச்சுருக்காங்க. வச்சுக்கிட்டு நேராக போயிட்டு இவங்க வீடு வீடாக ஒரு வண்டி எடுத்து போகிறது. எங்கேடா மணல் கொட்டியிருக்கான், எங்கேடா சல்லி கொட்டியிருக்கான், அங்கெல்லாம் போய் இவங்க போய் மிரட்டி துட்டு வாங்குறது. இதுக்கு வேற ரோட்டில் சல்லி கொட்டிருந்த காசு வந்து ரோட் கட்டிங் இது ஒன்று பண்ணுறாங்க இவங்க இந்த ஊரில்.
நான் கேட்கிறேன், நாங்க கூட்டம் போடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை உங்களுக்கு? நான் இந்த எம்ஜிஆர் நகர் மக்களையும் கேட்கிறேன், இந்த மாநகராட்சி மன்ற உறுப்பினரையும் கேட்கிறேன், இந்த மாநகராட்சியில வேலை செய்கிற ஊழியர்களையும் கேட்கிறேன், இந்த எம்ஜிஆர் நகர்ல நடக்கிறதுக்கு நடைபாதை இருக்கா? எங்கடா இருக்கு? ஏய், எங்கடா இருக்கு நடைபாதை? நடைபாதை வச்சிருக்கீங்களா நீங்க? எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு என் மக்கள் நடக்கிறதுக்கு பாதை இல்லடா. நான் நிச்சயமா சொல்றேன், தம்பி செந்தமிழன் சீமான்ட்ட நமது வழக்கறிஞர் பாசரின் சார்பாக இங்க வழக்கு தொடுத்து இந்த நடைபாதை மீட்டு எடுக்காமல் விடவே மாட்டேனா. அதுக்காக என்ன வேணாலும் செய்வேன், டேய், என்ன வேணாலும் செய்வேன். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா எங்களை போட முடியாது நினைச்சிட்டு? நாங்க வேற மாதிரி வேணான்ட்டு தம்பியினோட சொல்லு கேட்டு நான் வடக்கி போய்கிட்டு இருக்கோம். யாருக்கு எந்த தொந்தரவும் செய்யல. தேவையில்லாம எங்களை சீண்டுனீங்கன்னா நீங்க தான் தம்பி, என்னை சொரியாத உன் முதுகு தான் போயிடும். ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இறுதியா நேரமாயிருச்சு, நிறைய பேசணும்னு வந்தேன். காலம் கருதி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். ஆனா ஒரு காலம் சிக்குனா எங்கிட்ட சிக்கிச்சே செத்த அவனை செத்த நீ ஒவ்வொருத்தரும் ஞாபகம் வச்சுக்க. நான் யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். நான் அமைதியா போயிட்டே இருக்கேன் என் தம்பிக்காக மட்டும்தான். நேற்று வரைக்கும் பசங்கள்லாம் சொன்னாங்க, அண்ணா இப்படி டேய் அமைதியா போயிரு, முடிச்சுக்குருவோம், நம்ம கூட்டம் போட்டிருக்கோம், நம்ம கூட்டத்துக்காக அமைதியாக போவோம்னு சொல்லி சொன்னதுனால அவ்வளவு அமைதியாக போகிறோம். தயவு சொல்லி சொல்கிறேன், இனிமேல் எப்போதும் இப்படி போகணும்னு நினைக்காதீங்க, நினைக்காதீங்க, வேண்டாம். நான் நிறைய பேச விரும்பலை. ஆகவே வருகின்ற காலங்களில் விவசாய சின்னத்திலே வாக்களித்து 2016 இந்த தொகுதியை நாம் தமிழர் கட்சியின் கோட்டையாக மாற்றி வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர். தமிழ் தாய் வாழ்க, எம் உயிர் தலைவன் பிரபாகரன் வாழ்க, வாழ்க, வாழ்க. எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவரின் புகழ் ஓங்குக, ஓங்குக, ஓங்குக. நன்றி, வணக்கம். உண்மையை பேசு, உரக்க பேசு, உறுதியாக பேசு, இறுதி வரை பேசு, நீயே உண்மையான வீரன் என்று இந்த உலகுக்கே பறைசாற்றிய எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் திருப்புகழை போற்றும் இந்த நிகழ்விற்கு வருகை தந்து இறுதியாக புகழுரை ஆற்ற இருக்கிற என் உயிர் தம்பி செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். எங்கள் ஐயாவை பற்றி எல்லோரும் நிறைய செய்திகள் சொல்லிவிட்டார்கள்.
நானும் எனக்கு தெரிந்த ஒரு சில விஷயங்களை மட்டுமே கூறி அமர நினைக்கின்றேன். எங்கள் ஐயா வீரத்தின் விளைநிலம் அவர், அன்பின் சிகரம், அறிவில் இமயம். அன்பு, பண்பு, பாசம், வீரம், விவேகம், இப்படி அனைத்து சொற்களுக்கும் சொந்தக்காரர் என்றால் இவ்வுலகில் எனது அருமை தாத்தா முத்துராமலிங்க தேவர் தான். அவருக்கு நிகர் அவரே. ஆகவே அவருக்கு நாங்கள் திருப்புகழை போற்றுகிற இந்த நிகழ்வை நடத்துவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னோடு இந்த கூட்டத்தினை நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்து களமாடிய என்னுயிர் தம்பிகள், இந்த விருகை தொகுதியினுடைய வீரர்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்ததில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். எல்லோருடைய பேரையும் சொல்லவில்லை என்று யாரும் வருத்த வேண்டாம். ஏற்கனவே தம்பிமார்கள் சொல்லிவிட்டார்கள். நேரம் கருதி நான் எனது உரையை சுருக்கிக் கொள்கிறேன். ஒரு சிறிய கதை. எங்களை அதை தங்கை பேசினார்கள், சீதா தேவி அவர்கள். அவர்கள் பேசியது போல ஒரு மடத்திலே துறவிகள் எல்லாம் ஒரு 20-30 பேர் இருந்திருக்கிறார்கள்.